Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thuglife படத்தை பத்தின ஒரு லேட்டஸ்ட் செய்தி. Actor Ali Fazal finished his portions in Thuglife recently. He is so excited to work under the direction of Maniratnam and share the screen space with the icon Kamalhaasan. So Ali Fazal முதல்ல யார் அப்படின்னா, மிர்சாப்பூர் அப்படின்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்கு அமேசான் பிரைம்ல, அதுல கதாநாயகனா நடித்தவர். அந்த சீரீஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அது மிர்சாப்பூர் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய ஒரு ஊரு. அந்த ஊர்ல யாரு பெரிய டானு, அந்த ஊரை யாரு ஆளணும் அப்படிங்கிற ஒரு அந்த கதை தான் மிர்சாப்பூர். அதுல வந்து Ali fazal பயங்கரமான ஒரு ரோல் பண்ணியிருப்பாரு. அவர் தான் கதாநாயகன், அவர் தான் ரிவெஞ்ச் வாங்குவாரு. ஸோ இந்த படத்தை பொறுத்தவரைய Ali fazal இப்ப முத முதல்ல சவுத் இந்தியால வந்து ஒரு படத்துல நடிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, it has been an absolute honour to work under Mani Maniratnam sir's visionary direction. The opportunity to serve the share the screen with icons like Kamalhaasan sir and rest of the extraordinary cast, something I will cherish forever. The last two months have been transformative for me as an actor. கடந்த ரெண்டு மாதங்களாக என்னுடைய நடிப்பு கேரியர்ல, அதாவது நடிப்பு பயணத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் பங்கஜ் திரிபாதி எல்லாம் வேற இருக்காரு. முன்னா பாயா நடித்த பங்கஜ் திரிபாதி, இவர் வந்து பங்கஜ் திரிபாதிட்ட வேலை பார்க்குற ஆளா தான் வருவாரு. கடைசியில ரெண்டு பேருக்கும் மோதலா வந்து அந்த மாதிரி போகும் கதை. நல்லா பரபரப்பா இருக்கும். பத்து பத்து எபிசோடா தான் இருக்கும். பாருங்க, முடிஞ்சா பாருங்க. அமேசான் பிரைம்ல தமிழ் ஆடியோல கூட இருக்கு. இது நான் வந்த புதுசுல பார்த்தது. ரெண்டா ரெண்டாயிரத்தி பத் பதினெட்டு பத்தொன்பது அந்த காலகட்டம். அப்பதான் மிர்சாப்பூர் முத முதல்ல வந்தது. அப்ப பார்த்தது. தரமான நடிகர் தான், அருமையான சாய்ஸ் தான் நம்ம Maniratnam பண்ணியிருக்காரு. சென்னையில இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமி, அங்க உள்ள ஆட்களுக்காக O T Aன்னு சொல்லுவாங்க, officers training academy. The Officers Training Academy proudly felicitates Sivakarthikeyan for his performance in Amaran, portraying Major Mukund Varadharajan, a distinguished alumni of O T A. அவர் வந்து அந்த இதுல தான் கத்துக்கிட்டு இருக்காரு தன்னுடைய பயிற்சியை. ஸோ அங்க வந்து நடந்திருக்கு. அங்க நடந்ததை வந்து பாராட்டி Sivakarthikeyan உக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு மெமெண்டோ எல்லாம் கொடுத்து அவர் அவங்க மத்தியில பேசி அவர் அந்த நடிப்பு வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் பாராட்டி, ஹானரிங் பிரில்லியன்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்க பாராட்டி, இந்த மாதிரி ஒரு ஒரு ரேர் ஒரு அச்சீவ்மெண்ட் தான் இது Sivakarthikeyan ஓட கேரியர்ல. இவர் இவர் வந்து வேற எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில நடிச்சிருந்தாலும் இந்த ஒரு கௌரவம் அவருக்கு கிடைச்சிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரியான ரொம்ப ரேரான இடங்கள்ல எல்லாம் போய் படப்பிடிப்பு நடத்தணும்னா அதுக்கு பர்மிஷன் வேணும்.
ஆஹ் ஆளவந்தான் காலகட்டத்திலேயே kamalhaasan அவர்களுக்கு அங்க உள்ள மிலிட்ரியில உள்ள பெரிய பெரிய ஆட்களை தெரிஞ்சிருந்ததுனால அவருடைய அந்த கான்டாக்டை வச்சுதான் இங்கெல்லாம் பர்மிஷன் வாங்கினது. அதான் மேஜர் முகுந்த் வந்து அவர் எங்கெங்கெல்லாம் இருந்தாரோ காஷ்மீர்ல அந்த இடங்கள், அவர் படுத்து தூங்குன இடம், அவர் தங்கின இடம், அவர் பயிற்சி செஞ்ச இடம், எல்லா இடத்துலயுமே பர்மிஷன் வாங்கி ரொம்ப அழகா ஒரு படத்தை எடுத்து வசூல் ரீதியிலையும் விமர்சன ரீதியிலையும் ஒரு மாபெரும் வெற்றி படமாக அந்த படத்தை அமைச்சு கொடுத்து, அதாவது ஒரு கலைஞனுக்கு வந்து Sivakarthikeyan மாதிரி ஒரு வளரும் ஒரு நடிகனுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது டேர்ன் அரவுண்டு, அவருடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு திருப்பு முனை அப்படின்னா அது Amaran. Amaran க்கு முன் Amaran க்கு பின்னுன்னு Sivakarthikeyan வாழ்க்கையை ரெண்டா பிரிக்கலாம். அதற்கு முழு முதல் காரணம் ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் அப்படின்னா அது மிகையாகாது. அதுக்கு அவருக்கு என்னென்னைக்கும் அவர் வாழ்நாள் முழுவதும் அவர் நன்றி கடன் பட்டவராக இருப்பார் நினைக்கிறேன். பார்ப்போம் போக போக அவர் எப்படி நடந்துக்கிறாரு தன்னுடைய எதிர்காலத்துலங்கிறத பார்த்தா தெரியும். இந்த விடுதலை டூ ஆடியோ லான்ச் அது வந்து பல்வேறு தவறான காரணங்களுக்காக அதை பத்தி பேசுறாங்க, ஃபார் ராங் ரீசன்ஸ். அதாவது வெற்றிமாறன் வந்து கோவத்துல மைக்க தூக்கி போட்டு வந்து உட்காந்துட்டாரு, இளையராஜா வந்து சூரிய போட்டு கலாய் கலாய்ன்னு கலாய்ச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இளையராஜா ரொம்ப ஜாலியா இருந்தாரு, ரொம்ப நிதானமா இருந்தாரு, அவர் கோவப்படல. என்ன சூரிய ஆளெல்லாம் கூட்டு வந்துறியாமே ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சுக்கும் அப்படின்னு சொல்லி ஜாலியா கலாய்ச்சிட்டு தான் இருந்தாரு. அவர் கோவப்படல, ரொம்ப நிதானமா இருந்தாரு. பட் வெற்றிமாறன் ஏன் கோவப்பட்டாருன்னு தெரியல. ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரோட பேரை வந்து சொல்லணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அதுல வந்து அவருக்கு என்ன கோவம் வருதுன்னு தெரியல. வெளியில பார்த்தா கம்யூனிசம், நக்சல் பாரி, மாவோயிசம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரை ஒரு ச சரிசமமான ஒரு மனிதனா நடத்த மாட்டாங்கிறதுக்கு உதாரணம் வெற்றிமாறன் மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறது புரிய வருது. ஸோ இதுல இதுல வந்து ஹைலைட்டான விஷயம் சூரி பேசினதுதான். அதாவது எனக்கு என்னை வந்து பல்வேறு ஏகப்பட்ட பேர் பாராட்டினாங்க, வாழ்த்துனாங்க கொட்டுக்காளி படத்தை பார்த்துட்டு. கமல் சார் நாலு பக்கத்துக்கு கடிதம் எழுதியிருந்தாரு. அதுல அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, இதுல வந்து சூரிங்கிற ஒரு நடிகனே எனக்கு தெரியல, அந்த பாண்டிங்கிற அந்த கேரக்டர் தான் தெரிஞ்சுது அப்படின்னு கமல் சார் வாழ்த்தினாரு. அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை, அதற்கு காரணம் வெற்றிமாறன் தான், வெற்றிமாறன் ஆரம்பிச்சு வச்சதுதான் அப்படின்னு சொல்லி வெற்றிமாறனுக்கு நன்றி சொல்லி வெற்றிமாறனை புகழ்ந்து பேசியிருக்காரு. கமல் சார் மாதிரியான ஒரு ஜாம்பவான் கிட்ட எனக்கு பாராட்டு கிடைக்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் தன்னுடைய ஸ்பீச்ல சொல்லியிருக்காரு. அதுதான் ஹைலைட் ஆகணும். அதை ஹைலைட் ஆகிறத விட்டுட்டு இளையராஜா அவரை க கலாய்ச்சது, வெற்றிமாறன் கோவப்பட்டு மைக்க தூக்கி போட்டது, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தான் ஹைலைட் ஆகுது. நம்மளை பொறுத்தவரைய பாசிட்டிவான விஷயம், அதுவும் ஆண்டவரை பத்தி பாசிட்டிவா அவர் நன்றியோட சொல்றாருல்ல, அதை தான் நம்ம வந்து ஹைலைட் ஆக்கணுமே தவிர நெகட்டிவான விஷயங்களை ஹைலைட் ஆக்கக்கூடாது. ஏன்னா நெகட்டிவான விஷயம் அந்த படத்தோட சப்ஜெக்ட், அந்த அந்த தத்துவமே தோத்து போன தத்துவம் தான். சோ அதனால அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் மனோபாலாவுடைய ஒரு பேட்டி வந்து சமீபத்துல நேத்திக்கு பார்க்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அவர் வந்து உலகநாயகன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து மீண்டும் ஒரு முறை நமக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா பாரதி ராஜா கிட்ட நம்ம சிகப்பு ரோஜாக்கள் படப்பிடிப்பு முடிகிற தருவாயில அப்ப போய் சேர்த்து விட்டாரு. நம்மவர் தான் சேர்த்து விட்டாரு அவரை அசிஸ்டன்ட் டைரக்டரா. கார்ல போய் இறங்கினாரு, கமலோட கார்ல போய் இறங்கினவர் மனோபாலா. சிகரெட் குடிச்சுக்கிட்டே தான் என்ட்ரி ஆயிருக்காரு. என்ன ஒரு தெனவட்டு இருக்கணும் முத முதல்ல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா சேர்றப்ப. அதுக்கு காரணம் கமல்ங்கிற ஒரு பெரிய பலம் இருந்ததுனால பாரதி ராஜா மற்ற விஷயத்தெல்லாம் இது பண்ணல, சரி சேர்த்துக்கிறேன்ட்டாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தீபாவளி பொங்கல்னா சொந்த ஊருக்கு போகணுங்கிற எண்ணமே இருக்காது. எனக்கு சொந்த வீடு அப்படின்னா அது கமலோட வீடு தான். ஆழ்வார்பேட்டையில இருக்கிற கமல் வீட்டுக்கு தான் நாங்க போவோம். எங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிட்றதுக்கு அண்ணா மன்னி சாருஹாசன் அவங்க ஒய்ஃபு அவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு என்ன வேணுமோ கொடுப்பாங்க. எங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்க அவங்கள்ட்ட சொல்ல முடியும். அவங்கள்ட்ட நாங்க வந்து இது மாதிரி இப்படி பிரச்சனை ஆச்சுன்னு ஆலோசனை கேட்க முடியும். தீபாவளி பொங்கல்னா கமல் வந்து எங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள காசையும் வச்சு தீபாவளிக்கு வெடிக்க பட்டாசும் வாங்கி கொடுத்து எங்களை வந்து அவ்வளவு தூரம் பார்த்துக்கிட்டாருன்னா ஒரு அம்மா மாதிரி எங்களை பார்த்துக்கிட்டவர் கமல் தான். அத அது மட்டும் இல்லாமல் நான் பெரிய டைரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னை வந்து அவர் மகேந்திரன்ட்ட சேர்த்தணும்னு பார்த்தாரு. ஆனா நான் வந்து பாரதி ராஜாட்ட மகேந்திரன்ட்ட சேரணும்னு ஆசைப்பட்டேன். அவர் வந்து இல்ல இல்ல நீ வா அப்படின்னு சொல்லி பாரதி ராஜாட்ட கூட்டிட்டு போய் சேர்த்து விட்டாரு. அது வந்து என் லைஃபையே மாத்தி விட்டது வந்து கமல் தான். அதே மாதிரி கமல் பாலச்சந்தர் அந்த காம்பினேஷன் ஷூட்டிங் பார்க்கணும்னா நான் அவ்வளவு தூரம் ஹாப்பியா போவேன். அந்த ஷூட்டிங்ல ஆகுது கமலோட நடிப்பா இருக்கட்டும், பாலச்சந்தரோட டைரக்ஷனா இருக்கட்டும், அதெல்லாம் ஜெம்மு. அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள்லாம் லைஃப்ல கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லி அவர் பல்வேறு அனுபவங்கள் அவர் அவங்க வச்சப்போ ஒரு வெடி விபத்து ஏற்பட்டு, அதை வெடி விபத்துனா என்ன, சும்மா நம்ம தீபாவளிக்கு வைக்கிறப்ப சின்னதா ஒரு இதுவாகும்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை வந்ததெல்லாம் சுவாரஸ்யமா சொல்லியிருக்காரு மனோபாலா.